அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ராஜினாமா செய்த கப்ரியேல் அத்தால் தலைமையிலான அரசாங்கம் நாற்பத்தி ஐந்து நாட்களை கடந்துவிட்டது. இந்த நிலையில் ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கிறது. அதாவது பிரான்சினுடைய நாடாளுமன்ற தேர்தல், பிரான்சினுடைய அரசியல் சட்டத்தின்படி நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து எந்த ஒரு கட்சி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெறுகிறதோ, பெரும்பான்மை பெறுகிறதோ, அவர்களை ஆட்சி அமைக்க அரசு தலைவர் அழைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால், அதிக பெரும்பான்மை பெறவில்லை என்றால், கூடுதலான ஆசனங்களை பெற்ற கட்சி வேறு சில கட்சிகளோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்களை அணைத்து கொண்டு அதிக பெரும்பான்மையை நிரூபித்து ஆட்சி அமைக்க அரசிடம் கூற அதிபரிடம் கூற வேண்டும். இந்த தடவை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் மிகவும் ஒரு ஆபத்தான அல்லது ஒரு குழப்பகரமான தீர்ப்பை மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதிக பெரும்பான்மை யாருக்கும் இல்லை, யாரும் யாரோடு சேருகின்ற நிலைமையும் இல்லை. எனவே இந்த அரசியல் அமைப்பில் இருக்கின்ற சட்டத்தில் அரச தலைவர் யாரையும் அழைக்காமல் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு அரசாங்கம் தேர்தலுக்கு பின்னர் அழைப்பதற்கு அரசு தலைவருக்கு கால அவகாசம் இல்லை என்று சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் ஒரு ராஜினாமா செய்த அரசை கொண்டு அரசு தலைவர் எவ்வளவு காலம் ஆட்சி செய்ய முடியும் என்கின்ற கேள்விக்குறி இருக்கிறது. இந்த கேள்விக்கான விடையை தேடுகிறது இந்த பதிவு. Paris Tamil dot com coffee time. நாங்கள் இந்த ஆண்டு இந்த தேர்தலை, இந்த முடிவுகளை, இப்போது குழப்பங்களை பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அரசாங்கம் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. அதிக பெரும்பான்மை கிடைத்தால் ஆட்சி அமைக்கலாம், அல்லது கூட்டாக சேர்ந்து கொண்டு அதிக பெரும்பான்மையை காட்டிவிட்டு ஆட்சி அமைக்கலாம். அரசு தலைவர் அழைக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. இந்த இன்று இருக்கக்கூடிய நிலைமை என்னவென்றால், எந்த கட்சியுமே, அதாவது முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய நுவோ பாப்புலர் கட்சியினரோ அல்லது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அரசு தலைவர் சார்ந்த மஜோரிட்டி பிரசிடென்சியல் கட்சியினரோ அல்லது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ரசம்பிளமோ நேஷனல் தீவிர வலதுசாரி கட்சிகளோ அதிக பெரும்பான்மையை பெறவில்லை. ஆனால் இவ்வளவு காலம் தள்ளி, அதாவது ஏழு ஜூலையில் இருந்து இன்று வரை எந்த கட்சியும் த ஒன்றோடு ஒன்று கூட்டாக சேர்ந்து கொண்டு அதிக பெரும்பான்மையை காட்டுவதற்கு ஒவ்வொருவரோடு ஒருவர் ஒன்றாக இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய கொள்கைகளும் வேறு வேறாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் அந்த கூட்டான கட்சிகளுக்குள் குழப்பங்கள் இருக்கிறது, அல்லது அந்த கட்சிகளோடு இங்கே இருக்க கட்சிகளோடு தொடர்பு ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது. இப்படியான நிலைமையிலே தான் இன்றைய அரசாங்கம் அமைக்கப்படாமல் இருக்கிறது.
அதிக ஆசனங்களை பெற்ற நுவோ ஃபோம் பாப்புலர் கட்சியினர் கடைசியாக ஒரு பிரதமரை லுசி கெஸ்தி அவர்களை அழைத்து அவரை அவரை அறிமுகப்படுத்தி தங்களை ஆட்சி அமைக்கும்படி அழைக்குமாறு மனுவல் மக்ரோன் அவரிடம் கேட்டிருந்தார்கள் அரசு தலைவரிடம். அவரும் எல்லோரையும் அழைத்து பேசினார். கடைசியிலே அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அரசு தலைவர் கூறிவிட்டார். இந்த நிலைப்பாட்டில் ஒரு ராஜினாமா செய்த அரசு எவ்வளவு காலம் ஆட்சியில் இருக்கலாம் என்ற கேள்வி இப்போது எழுந்துள்ளது. இந்த ராஜினாமா செய்த அரசு பிரான்சிலே ஆட்சியிலே இருப்பது என்கின்ற வரலாறு வந்து முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்ரியம் ரிப்பப்ளிக், அதாவது இப்போது இருக்கிறது அஞ்சாவது குடியரசு, நான்காவது குடியரசில் முதல் தடவையாக முப்பத்தெட்டு நாட்கள் ஒரு ராஜினாமா செய்த அரசு ஆட்சி செய்திருக்கிறது. இந்த அதன் பின்னர் நட மாறிய ஐந்தாவது ரிப்பப்ளிக், அதாவது சங்கியம் ரிப்பப்ளிக் அஞ்சாவது குடியரசிலே வந்து ஒரே ஒரு தடவை ஒன்பது நாட்கள் ராஜினாமா செய்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. இதுதான் இதுவரையான பிரான்சினுடைய ராஜினாமா செய்த அரசனுடைய வரலாறு. ஆனால் முதல் தடவையாக கப்ரியல் அத்தால் தலைமையிலான ராஜினாமா செய்த அரசு இன்றோடு நாற்பத்தி ஐந்து நாட்களை கடக்கிறது. அதாவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி கப்ரியல் அத்தால் அவர்கள் செய்து கொண்ட அரசாங்கம் ராஜினாமாவை அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் ஏற்றுக்கொண்டார். தேர்தல் முடிந்தது ஏழு ஜூலை. எட்டு ஜூலை அவர் தனது ராஜினாமா செய்த போது அரசு தலைவர் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் சில காலங்கள் தொடரும்படி கேட்டிருந்தார். அதன் பின்னர் மீண்டும் பதினாறாம் தேதி அவர்கள் ராஜினாமா செய்த போது ஏற்றுக்கொண்டார். அப்போ அந்த பதினாறாம் தேதியிலிருந்து பார்த்தால் இன்று நாற்பத்தைந்து நாட்களை கப்ரியல் அத்தால் தலைமையிலான ராஜினாமா செய்த அரசாங்கம் ஆட்சி செய்கிறது. அதே நேரத்திலே இவர்கள் வந்து வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கிறார்கள். விளையாட்டு, அது ஒலிம்பிக் நடந்த பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் வந்து தனது பணிகளை செய்தார். இப்படி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த அரசாங்கத்தில் நீடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் பலர், அதாவது பதினேழு அமைச்சர்கள், துணை அமைச்சர்களும் இருக்கிறார்கள். இந்த பதினேழு அமைச்சர்களில் பலர் கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினராக கூட மக்கள் தெரிவு செய்யாதவர்கள் இருக்கிறார்கள் என்று இடதுசாரிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது ஒரு ஒரு ம ஜனநாயகத்துக்கு முரணானது, இவர் எங்களை ஆட்சி அமைக்க அழைக்கவில்லை என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அப்போ ஒரு கேள்வி வருது என்று சொன்னால், ராஜினாமா செய்த அரசாங்கம் பிரான்சில் நான்காவது குடியரசில் வந்து முப்பத்தி எட்டு நாட்களும் ஐந்தாவது குடியரசில் ஒன்பது நாட்களும் இருந்திருக்கிறதே தவிர மற்றும்படி இப்படியான நிலைமை ஏற்படவில்லையா என்ற ஒரு கேள்வி விவாதம் ஒன்று இருக்கிறது. அந்த விவாதத்துக்கு முடிவு என்னவென்று சொன்னால், இடையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதற்கும் இதற்கும் தொடர்புபடுத்த முடியாது. அதாவது வந்து ஐந்தாவது ரிப்பப்ளிக் என்றது நான்கு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வருகிறது. அதாவது நான் ஐந்தாவது குடியரசு என்பதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவரை கொண்ட ஆட்சி முறை என்பது. இரண்டாவது உலகப் போர் நடந்த பொழுது அதற்கு தலைமை தாங்கினார் ஷால்துகோல் அவர்கள். அந்த போர் முடிவடைந்த போது அமைச்சரவைக்கான தலைமை பொறுப்பை, அதாவது ஏறத்தாழ பிரதமர் பொறுப்பை ஷால்துகோல் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் க சில காலங்கள் ஆட்சி செய்த பொழுது அது அது அந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் ஒரு பிரதமராக இருந்து தான் செய்ய முடியாது என்பதனால் சங்கியம் ரிப்பப்ளிக், அது அஞ்சாவது குடியரசை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் தான் வந்து அடுத்த முறை தேர்தலில் நின்று வெண் வெற்றி பெற்றதும் நிறைவேற்று அதிகாரம் கொண்டவராக வர வேண்டும் என்ற முறையிலே அவர் வந்து அந்த சங்கியம் ரிப்பப்ளிக்கை கொண்டாரார். அதன் பின்னர் நடந்த தேர்தலிலே வந்து அரசு தலைவர் தேர்தலில் அவர் வெற்றி பெறுகிறார், அவர் அரசு தலைவராகிறார். அதன் பின்னர் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவ அவருடைய கட்சி வெற்றி பெறுகிறது. ஒரு ஐந்து ஆண்டு ஆட்சிகள், அது உங்களுக்கு தெரியும், பிரான்ஸில் வந்து ஒரு அரசு ஒரு அரசு தலைவர் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்ய முடியும். அந்த ஐந்து ஆண்டுகள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஷார்துகோல் அவர்களுக்கு கடக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இரண்டாவது தடவை அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆரம்பித்த பொழுது அவர் வந்து மீண்டும் அதிபர் தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுகிறார். அவரது கட்சி வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. இதிலே வந்து அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெறாமலே வருகிறார்கள். அப்போது பிரதமராக ஜோ பொம்பிது, அவர் பின்னாளில் அரசு தலைவராக இருந்தவர், அவருடைய பிரதமர் பதவி த அவரை பிரதமராக கொண்டு நாடாளுமன்றம் அமைகிறது. ஆனால் அந்த நாடாளுமன்றத்தை அன்று, அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஐந்து அக்டோபர் ஏனைய கட்சிகள் சேர்ந்து நாடாளுமன்றத்தினுடைய ஆட்சியை கவிழ்த்தன. எனவே ஜோ பொப்பிது அவர்கள் அடுத்த நாள் தனது ராஜினாமா கடிதத்தை, அதாவது ஐந்தாம் தேதி நடந்தது, ஆறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஷால்துகோல் அவர்களிடம், அரசு தலைவரிடம் ஒப்படைக்கிறார். ஆனால் ஷால்துகோல் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாததினால் சிறிது காலம் அவர்கள் தொடர்ந்தார்கள். அது ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படாத அரசாங்கமாக அவர்கள் நடந்தார்கள். அறுபத்தி ரெண்டு நாட்கள் அவர்களுடைய ஆட்சி நடந்தது. அதன் பின்னர் தான் புதிய பாராளுமன்றம் அமைக்கப்பட்டது. அந்த அறுபத்தி ரெண்டு நாட்கள் பல சட்டங்களை பல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ராஜினாமா செய்யப்படாத ஏற்றுக்கொள்ளப்படாத அரசாங்கம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கப்ரியல் அத்தால் தலைமையிலான அரசு வந்து ராஜினாமா ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதாவது ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை தேர்தல் நடக்கிறது. எட்டாம் தேதி கப்ரியல் அத்தால் அவர்கள் ராஜினாமாவை கொடுக்கிறார். அதனை மக் அவர்கள் இருக்க மறுக்கிறார். ஆனால் பதினாறாம் தேதி ஜூலை மாதம் ஏற்றுக்கொண்டு விட்டார். அன்றிலிருந்து நாங்கள் கணக்கு பண்ணி பார்த்தால் இன்று நாற்பத்தைந்து நாட்கள் கடந்து விட்டன. அப்போ எனவே பிரான்சினுடைய அரசியல் வரலாறில் ஒரு ராஜினாமா செய்யப்பட்ட அரசு அதிக காலம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசு அதிக காலம் ஆட்சி செய்வது இந்த ஆட்சி காலத்தில் தான். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்று சொன்னால், இன்று வந்து பதினேழு அமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். இதிலே பலர் கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கூட மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. ஆனால் அவர்கள் விளையாட்டை நடத்துகிறார்கள், அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு பயணங்கள் செய்க அரச முறை பயணங்கள் செய்கிறார்கள், அங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறார்கள், இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறார்கள். அது நிதி அறிக்கையை வந்து கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு அனுமதிக்கப்பட்ட அதே நிதி அறிக்கையை இரண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கொண்டு வரலாம் என்று கருத்து சொல்லுகிறார்கள். பலர் வந்து இன்னும் அமைச்ச சுபோகங்களை எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது குற்றம் என்று இடதுசாரிகள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் இன்று நேற்றைய தினம் செர்பியா சென்றிருந்த அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு தான் இரவு பகலாக பிரான்சுக்கு நல்லதொரு அரசை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன், நிச்சயம் அதில் வெற்றி பெறுவேன், அதன் பின்னர் மக்களோடு பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிரான்சில் இன்று ஒரு ஜனநாயகம் மீறப்பட்டு கொண்டிருப்பதாக இடதுசாரிகளும் வலதுசாரிகளும் கூட மக்கோ மீது குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு விடயம், எமானுவல் மக்ரோன் அவர்கள் இரண்டு தடவை ஆட்சி ஜனாதிபதி ஆட்சி முறையில் இருந்து விட்டார். எனவே அவருடைய அரசியலில் அவருடைய கட்சியை தவிர அவருக்கு தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கை என்பது ஏறத்தாழ நிறைவுக்கு வந்திருக்கிறது. அல்லது தன்னுடைய மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று வருஷம் கூட இல்லாத அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையான ஆட்சி காலத்தில் தனக்கு ஏதுவான தான் கொண்டு வருகின்ற சட்டங்களை அல்லது கொண்டு வந்த சட்டங்களை காவாந்து பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு பிரதமரையும் ஒரு அமைச்சரவையையும் அவர் தேடுகிறார் என்று அரசியல் அவதானிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், வரும் நாட்களில் புதிய அரசு அமையுமா, புதிய பிரதமர் பிரான்சுக்கு பதவியேற்பாரா, மச்சினியோ எனப்படுகின்ற பிரதமர் அலுவலகத்திற்கு அடுத்து வாடகைக்கு போகப் போகின்றவர் யார் என்ற கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மற்றொரு பதிவிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.